கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்டிலே வாழும் சில குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு குடியிருப்பு இருந்தது. அதிலிருந்த ஒரு பெண்மணி தன்னுடைய ஐந்து வயது மகனுடன் ஒரு ஓடையிலே நீராடச் சென்று அங்கே துணிகளை துவைத்துக் கொண்டிருந்தாள். ஐந்து வயது மகனை கரையோரம் இருக்கிற கல்லிலே உட்கார வைத்து அவன் கைகளிலே சிறிய கற்களை கொடுத்து விளையாடி கொண்டிருக்கும்படி சொல்லிவிட்டு அவள் அவனை கண்காணித்துக் கொண்டே தன்னுடைய வேலையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தூரத்திலே ஒரு சலசலப்பு கேட்டது. இவள் அதை என்னவென்று பார்த்தாள். ஒரு ஓநாய் ஒன்று புதரில் இருந்து எட்டி பார்த்தது. அது இவர்களை நோட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதை பார்த்தவுடனே இவள் வேகமாக கரைக்கு வந்து கரையிலே தான் வைத்திருந்த ஈட்டியை தூக்கி காண்பித்தாள். உடனே அந்த ஓநாய் ஓடிவிட்டது. எனவே இனி அது வராது என்று அவள் மீண்டுமாய் துணியை துவைக்க அலச ஆரம்பித்தாள். ஆனால் ஐந்து நிமிடத்திலே பிள்ளையின் கூக்குரல் கேட்டது. உடனே தன்னுடைய ஈட்டியை எடுத்துக்கொண்டு ஓடினாள். அங்கே நான்கைந்து ஓநாய்கள் திடீரென்று வந்து அந்த பிள்ளையை நாலா பக்கத்திலும் பிடித்து இழுத்துக்கொண்டு புதருக்குள் சென்றிருந்தன. அவை எல்லாவற்றையும் ஈட்டியினாலே குத்தி துரத்திவிட்டு பிள்ளையை மீட்பதற்குள் அவனுடைய கால்களில் ஒரு பகுதியை அது தின்று விட்டிருந்தது. பிள்ளையை உயிரோடு மீட்டு காப்பாற்றி கொண்டு வந்து அவள் சொன்னாள், ஒரு ஓநாய் தானே எட்டி பார்த்தது, அது ஈட்டியை கண்டு பயந்து ஓடிவிட்டது என்று நினைத்தேன். ஐந்தாறு ஓநாய்கள் வந்து இப்படி செய்து விட்டதே என்று சொல்லி அவள் வருந்தினாள். ஆம், இந்த உலகத்தில் அநேக பாவங்கள் நிறைந்திருக்கிறது. பிள்ளைகள் எதையாகிலும் ஒன்றை கற்றுக்கொண்டால் அதற்கு மட்டும் அவர்கள் விலகும்படி பழக்கி விட்டுவிட்டு மற்ற தீமைகள் எல்லாம் ஒன்றும் செய்யாது, அவன் இயற்கையாக கற்றுக்கொள்வான் என்று விட்டுவிட முடியாது. அநேக பேர் பிள்ளைகளுக்கு சரீரத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் கொடுக்கின்றோம். ஆனால் அவர்கள் தீமையானவைகளை கற்றுக்கொள்ளக்கூடாது, தீமையானவைகள் அவர்களை அடிமைப்படுத்தி விடக்கூடாது என்பதிலே எத்தனை பேர் கருத்துள்ளவர்களாய் இருக்கின்றோம். மனித இயல்பு தீமையை எளிதாக கற்றுக்கொள்ளும் ஒன்று. அப்படியானால் சுற்றிலும் ஓநாய் கூட்டம் போல பலவிதமான தீமைகள் நிறைந்திருக்கிற இந்த உலகத்திலே ஏதோ ஒன்று மட்டுமே நம்முடைய பிள்ளையை தாக்க வருவது போல் நாம் நினைத்து கொண்டு அதற்கு மட்டுமே விலக்கி அவனை நாம் வளர்த்து விட முடியாது. கர்த்தருடைய பாதுகாப்பில் சகல தீய குணங்களுக்கும் சகல தீய பழக்க வழக்கங்களுக்கும் இந்த உலகத்தின் தீமைகளுக்கும் நாம் அவர்களை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மிடத்திலே நம்முடைய பிள்ளைகளை பொறுப்பாக ஒப்படைத்திருக்கின்றார். எவனிடத்திலே அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்திலே அதிகம் கணக்கு கேட்கப்படும். எனவே புத்திசாலித்தனமான ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றவர்களுக்கு அதிக பொறுப்பு இருக்கிறது. தீமைகளினாலே பிள்ளைகள் கர்த்தரை விட்டு வழிவிலகி நித்திய நரகத்துக்கு சென்று விடக்கூடாது என்பதிலே நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம், ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆம், கர்த்தருடைய வசனம்தான் பாதைக்கு வெளிச்சம். அது நம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சம் காட்டி அவர்கள் நடக்க வேண்டிய பாதையில் நடத்தும்படிக்கு வாழ்வில் ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி எப்படி கூப்பிடுவது, எப்படி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வது, எப்படி சோதனைகளை மேற்கொள்வது, இவைகளை எல்லாம் நாம் ஆவிக்குரிய பயிற்சியாக அவர்களுக்கு அளிக்க வேண்டும். எனவே பிள்ளைகளுடைய ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு அவர்களை செம்மையான பாதையிலே நடத்த கர்த்தருடைய வசனங்களை அவர்களுக்கு கற்பிப்போமாக. அதன் ஆழத்தை புரிந்து கொள்ளும்படி அவர்களுக்காக நாம் ஜெபிப்போமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.